வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னுடைய டோக்கன் நம்பர் 110.
கொடையில் சிறந்த பெருங்கொடையாய் அவனில் உதித்த அருட்கொடையாய் புகழ் மலர் பூக்கும் பூமலராய் புவியில் பூத்த மலரே. கொடையில் சிறந்த பெருங்கொடையாய் அவனில் உதித்த அருட்கொடையாய் புகழ் மலர் பூக்கும் பூமலராய் புவியில் பூத்த மலரே. உன் பெயரை சொல்வதற்கு நான் தகுதியை இழந்து விட்டேன். அந்த தகுதியை அடைவதற்கு உம் கவிதையில் துவங்கிவிட்டேன். உம் பெயரை சொல்வதற்கு நான் தகுதியை இழந்து விட்டேன். அந்த தகுதியை அடைவதற்கு உம் கவிதையில் துவங்கிவிட்டேன். கண்கள் தேடும் காட்சியெல்லாம் உந்தன் நினைவே சொல்கிறது. கண்ணால் காண முடியாமல் கட்டளை மீறி அலைகிறது. உன்முகம் தேடும் என் கண்கள் பார்வையில் தூய்மை கொண்டதில்லை. உன்முகம் ஒரு முறை கண்டதுமே கண்கள் பரிசுத்தமாயிடுமே. யா ரசூலல்லாஹ், உம்மை ஒரு முறை காண்பேனோ? கண்ட மறுகணமே எந்த நிறையிடம் செல்வேனோ? ரசூலல்லாஹ், உம்மை ஒரு முறை காண்பேனோ? கண்ட மறுகணமே எந்த நிறையிடம் செல்வேனோ? உந்தன் வாழ்க்கை நிகழ்வதனை நான் கோர்க்க துவங்கிவிட்டேன். அந்த கோர்வை துவக்கத்திலே கண்ணீரில் மூழ்கிவிட்டேன். உந்தன் வாழ்க்கை நிகழ்வதனை நான் கோர்க்க துவங்கிவிட்டேன். அந்த கோர்வை துவக்கத்திலே கண்ணீரில் மூழ்கிவிட்டேன். ஆறுதல் கூற தந்தை இல்லை, அன்பை காட்டும் தாயும் இல்லை, என்றும் கூட இறைவழியில் வாழ்ந்து காட்டிய வளர்மதியே. தாய்ப்பம் பெற்று கல்லடியும் சொந்தங்கள் தந்த சொல்லடியும் சொன்னால் சொற்கள் தாங்கிடுமா? சொல்லில் அனைத்தும் அடங்கிடுமா? யா ரசூலல்லாஹ், உம்மை ஒரு முறை காண்பேனோ? கண்ட மறுகணமே எந்த நிறையிடம் செல்வேனோ? யா ரசூலல்லாஹ், உம்மை ஒரு முறை காண்பேனோ? கண்ட மறுகணமே எந்த நிறையிடம் செல்வேனோ?
உம்மை காணும் ஏக்கத்திலே நான் அனுதினம் கரைந்தேனே. இந்த கவியை பாடுவதும் அந்த ஏக்கத்தின் நோக்கமதே. உம்மை காணும் ஏக்கத்திலே நான் அனுதினம் கரைந்தேனே. இந்த கவியை பாடுவதும் அந்த ஏக்கத்தின் நோக்கமதே. உன் புகழ் பாடும் என்னாவும் உண்மை உரைக்கும் நாவில்லை. உந்தன் புகழை பாடியதால் உண்மை நாவாய் மாறியதே. உன் புகழ் இயற்றும் என் கரங்கள் நன்மைகள் சுமக்கும் கரமில்லை. உந்தன் புகழை ஈட்டியதால் நன்மை நிறைந்த கரமதுவே. யா ரசூலல்லாஹ், உம்மை ஒரு முறை காண்பேனோ? கண்ட மறுகணமே எந்த நிறையிடம் செல்வேனோ? யா ரசூலல்லாஹ், உம்மை ஒரு முறை காண்பேனோ? கண்ட மறுகணமே எந்த நிறையிடம் செல்வேனோ? கொடையில் சிறந்த பெருங்கொடையாய் அவனியில் உதித்தார் கொடையாய் புகழ் மலர் பூக்கும் பூமலராய் புவியில் பூத்த தீன் மலரே. கொடையில் சிறந்த பெருங்கொடையாய் அவனியில் உதித்தார் கொடையாய் புகழ் மலர் பூக்கும் பூமலராய் புவியில் பூத்த தீன் மலரே.